Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, அடடா வார்த்தையிலே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பதிவு, மனசு வந்து நிறைஞ்ச ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, நேற்று நான் வந்து வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அதாவது காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜனை வந்து நாம் வந்து குளிக்க தேவையில்லை, கைகால் முகத்தை மட்டும் கழுவிட்டு நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது ஒரு ஐயர் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஐயர் சொன்னது மாதிரியே இன்றைக்கி நான் பூஜை பண்ணியிருந்தேன். அவ்வளவு மனசுக்கு ஒரு அமைதி. இத்தனை வருஷ காலம் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணினேன். ஆனால் அதில் எனக்கு நிறைய பலன் கிடைச்சிது, நிறைய வெற்றி கிடைச்சிது. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அமைதி கிடைச்சிதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா இந்த நாலு மணி நாலரைக்குள்ளே தீபம் ஏற்றணும், நாலுலேருந்து ஒரு அஞ்சரைக்குள்ளேயாவது தீபம் ஏற்றணும் ஏற்றணும் ஏற்றணுன்ட்டு அரிபரியாக ஓடி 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 வேலை செஞ்சுட்டு தீபம் ஏற்றி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடும். அதுக்கப்புறம் சாப்பாடு செய்யணுமே அப்படின்ட்டு, ஏன்னா தம்பி ஏழு மணிங்கிறப்ப கிளம்பிடுவாங்க, ஹஸ்பண்ட் ஏழரைங்கிறப்ப கிளம்புறப்போ நம்ம வேக வேகமாக சாப்பாடு குழம்பு பொரியல் எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து போட்டு அனுப்பணுமே அப்படிங்கிறதுக்கு வேண்டி அது கூட எத்தனையோ வேலைகள்லாம் செய்வோம். காஃபி போட்டு கொடுப்போம், காய் வெட்டுறது எல்லாம் நிறைய வேலைகள் இருக்கு இல்லையா. இப்படி ஒரு நிமிஷம் கூட தீபம் வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு ஒரு நிமிஷம் நின்று சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து அந்த அரிபரியில் அந்த ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும், வேக வேகமாக நம்ம ஓடிட்டே இருப்போம். ஆனால் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஃபீல் இல்லவே இல்லை. அவ்வளோ ஒரு அமைதி, அவ்வளோ ஒரு நிறைவு. என்னமோ தெய்வத்து கூடவே உட்காந்து நான் அப்படியே நேரடியாக உட்காந்து பேசின மாதிரி ஒரு ஃபீல், அவ்வளோ ஒரு சந்தோஷம். ப்ளீஸ் தயவு செய்து எல்லா சகோதரிகளும் இது மாதிரி நீங்கள் பூஜை செஞ்சு பாருங்கள், அவ்வளவு நல்லா இருந்தது. நான் எப்போது பிரம்ம முகூர்த்த பூஜை இத்தனை வருஷ காலமாக நான் செஞ்சுருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சா கூட இந்த தீபம் வைக்கும்போது வெளியில் வாசல் கூட்டி தெளித்து கோலம் போட்டு உள்ள வாசல்லாம் வந்து போர்ட்டிகோவில் படி நிலைவாசல்லாம் தொடச்சி விட்டுட்டு ஏற்கனவே போட்டிருந்த கோலத்தை எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி விட்டு அதுக்கப்புறம் கூட்டி விட்டு அப்புறம் திரும்ப அங்கே கோலம் போட்டு துளசி மாடத்துக்கிட்ட கோலம் போட்டுட்டு எல்லா பக்கமும் தீபம் ஏற்றிட்டு விளக்கு மாடத்தில் தீபம் ஏற்றணும், நிலைவாசலில் தீபம் ஏற்றி துளசி மாடத்தில் தீபம் ஏற்றி இதெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டு சாமி சாம்பிராணி காட்டிட்டு சாமி கும்பிட்றக்குள்ளேயும் அவ்வளோ ஒரு டயர்டாகிடும். ரொம்ப வந்து அப்படியே அரிபரியாக ஓடிட்டே இருக்கும். சில டைம் பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். இல்லை அப்படின்னா தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி வை கற்பூரம் அல்லது வந்து பற்றி ஏற்றி அப்படியே காட்டிட்டு டக்குன்னு வந்து கிச்சனுக்குள்ளே ஓடிடுவேன். டைம் ஆகுதே அப்படின்னு அவ்வளோ ஒரு அறிபறியாக இருக்கும். ஆனால் பயந்து பயந்துட்டே தான் நம்ம எந்திரிச்சு வேலை செய்கிறது கூட ஒரு பிரச்சனை இல்லை. நாலு மணிக்கு எந்திரிச்சாலுமே வெளியில் போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். நான் வந்து வாசலில் கோலம் போட்டுட்டு பெரும்பாலும் கொஞ்சம் ஒரு அஞ்சு மணி இருக்கையில் தான் கேட்டையே திறப்பேன். அதுக்கு முன்னாடி போர்ட்டிகோவில் எல்லா வேலைகளும் செஞ்சிட்ருப்பேன். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். யாராவது கேட்டை குதிச்சு உள்ளே வந்துடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இன்னொன்று, ஒரு பூஜை அறையில் ஏதாவது ஒரு பொருள் எடுக்க போகிறோம் அப்படின்னா கூட முன்டோரை லாக் பண்ணிவிட்டு லாக் பண்ணிவிட்டு தான் போய் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் திறந்துட்டு வெளியில் வருவேன். இப்படியெல்லாம் நான் செஞ்ச காலங்கள் இத்தனை வருஷ காலங்கள். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து கடவுளுக்கிட்ட நேரடியாக நான் போய் உட்காந்து பேசிகிட்டு இருந்த மாதிரி ஒரு அவ்வளோ ஒரு அனுபவம், அவ்வளவு சூப்பராக இருந்தது. இங்கே அப்படியே மனசு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு தியானம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அவ்வளவு நல்லா இருந்தது. இன்றைக்கி நான் எப்படி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை அந்த ஐயர் சொன்னது மாதிரி நான் செஞ்சேன் அப்படின்னா, எப்போதும் நம்ம வீட்டு ஜன்னல் திறந்து தான் இருக்கும். அதனால் மறுபடியும் கிச்சன் ஜன்னல்லாம் போய் திறந்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்த உடனே டைம் பார்த்தேன் மணி நாலு பத்து. அதுக்கப்புறம் போயிட்டு ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். ப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்து பார்க்கும்போது மணி நாலும் பத்து. கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தலை சீவிட்டு நெத்தியில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வச்சுக்கிட்டு பூஜை அறையில் போய் தீபம் போட்டுட்டு, சாரி பூஜை அறையில் லைட்டு மட்டும்தான் போட்டேன், தீபம் போடலை. மறுபடியும் வந்து ஹாலில் வந்துட்டு இந்த கலச விளக்கு இருக்குல்ல, அஞ்சு விளக்கு, பஞ்சபூதங்களையும் நம்ம நினச்சி வேண்டிக்கக்கூடிய அந்த அஞ்சு விளக்கு. பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னாவே அஞ்சு தீபம் தான் ஏற்றணும் இல்லையா? அதனால் நான் தட்டத்தில் விளக்கு வைக்கல, ஏன்னா இதிலே வந்து கலசத்திலே வந்து விளக்கு இருக்குது அப்படிங்கிறக்காக அந்த அஞ்சு விளக்கையும் ஏற்றிட்டு விநாயகருக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றினேன். ஏற்றிட்டு அப்படியே விநாயகருக்கு முன்னாடி இப்போ நம்ம வீடு கிழக்கு பார்த்தது, நான் அப்படியே வந்து தீபத்தை வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுட்டு வடக்கு பார்த்து நான் உட்காந்துட்டேன். அப்படியே விநாயகரையும் பார்த்துட்டு என்னோடய வேண்டுதலை கேட்டுட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நாலு பத்து நாலு நாலே கால் நான் வந்து உட்காரும்போது அஞ்சே கால் வரைக்கும் நான் இந்த இடத்துல உட்காந்துருந்தேன். இன்னும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கூட என்னால் தரையில் கால் மடக்கி உட்காரவே முடியாது. ஏன்னா சோபாவில் சாஞ்சிட்டு தான் உட்காருவேன், கீழே உட்காரவே ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவேன். பத்து நிமிஷம் தான் உட்கார முடியும். ஆனால் இன்றைக்கி ஒரு மணி நேரம் ஒரு துளி கால் வலி வரல. அப்படியே அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்தது எனக்கு, அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருந்தது. இது கடவுள் கொடுத்த ஒரு அனுகிரகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலுமே பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே நம்ம வந்து சேரில் உட்காருவோம், இல்லை சோபாவில் உட்காந்து உட்காந்து பழகிட்டு கீழே நம்ம கால் மடக்கி உட்கார்றதே இல்லை. சாப்பிட்றதா கூட டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிடுவோம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டீப்பாய் வச்சு சோபாவில் உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடுவோம்.
ஆனால் ஒரு பத்து நிமிஷம் கீழே உட்கார்றதா இருந்தால் அவ்வளவு கஷ்டப்படுவோம். ஆனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நான் அந்த தீப ஒளியை பார்த்துட்டு அப்படியே உட்காந்து ஓம் ஓம்னு சொல்கிறப்போ சுற்றி இருக்கக்கூடிய கவுளி அத்தனை கவுளியும் சவுண்டு கொடுத்துட்டே இருந்தது. அது அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருந்ததுப்பா. காலையில் நான் வீடியோக்காக சொல்லலை, உண்மையாலுமே அவ்வளவு நல்லா இருந்தது. மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு அமைதி. என்னமோ இத்தனை காலம் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை இவ்வளவு மங்களகரமாக பண்ணியுமே எனக்கு இந்த ஒரு ஆத்ம திருப்தி வரவே இல்லை. நேற்று ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நாம் எப்போதும் எந்திரிச்சு காலையில் வாசல் தெளித்து கோலம் போட்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பூஜை அறையில் உட்காந்து தீபம் ஏற்றுறதான் காலங்காலமாக செஞ்சிட்டு இருந்த ஒரு வழக்கம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மனசு வந்து திருப்தியாக இருக்கும் அப்படின்னு. உண்மைதான், இத்தனை நாள் நம்ம அப்படி தான் பழகணும். ஆனால் நேற்று அந்த சகோதரி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தப்ப கூட நம்மளுக்கு இது சாத்தியமாகுமா, ஏன்னா நாம் இத்தனை நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா வாசல் தெளித்து கோலம் போட்டு தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு தானே நம்ம சாமி கும்பிடுவோம், வாசலே திறக்காமல் உட்காந்துருந்தால் நல்லா இருக்குமா அப்படியெல்லாம் உண்மையாலுமே நான் யோசித்தேன். சரி இன்றைக்கி நாம் அது மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சேன். கரெக்டாக நாலே காலுங்கிறப்போ நான் தீபம் ஏற்றிட்டேன். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படியே வந்து தெய்வத்துக்கு முன்னாடி உட்காந்து என்னுடைய வேண்டுதல் என்னென்ன நான் வேண்டும்னு நினச்சேனோ அதெல்லாம் அப்படியே அந்த பஞ்சபூதங்களையும் நினச்சி ஒவ்வொரு தீபத்தை பார்த்தும் ஒவ்வொரு பூதங்களாக நான் வந்து நினச்சிக்கிட்டு அப்படியே சுற்றி சுற்றி அந்த ப அஞ்சு விளக்கையுமே பார்த்து பார்த்து நான் என்னுடைய வேண்டுதலை நான் வந்து அப்படியே வேண்டிகிட்டே இருந்தேன். அவ்வளோ ஒரு அமைதி மனசுக்கு. இவ்வளோ நாள் உட்கார முடியாதவ ஒரு மணி நேரம் நான் இந்த இடத்துல உட்காந்துருந்தேன் அப்படின்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரை மணி நேரம் தான் உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஏன்னா ஒரு மணி நேரம் கொடுத்தேன் அப்படின்னா நீங்கள் பார்க்க மு பார்க்க மாட்டீங்க, ஏன்னா வந்து போர் அடிக்கும். ஆனால் இருபத்தி ஒம்பது நிமிஷம் அரை மணி நேரம் நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா அரை மணி நேரமே நான் இருந்தாலுமே அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று சாமியை வந்து மனதார நம்ம கும்பிட முடியாது. ஏன்னா அவ்வளவு ஓட்டம் ஓடிட்டே இருக்கோம் வாழ்க்கையில். எதையோ நினச்சி நாம் ஓடுறோம், கடைசியில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்வாதாரமெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லாருக்குமே அப்படி தான். விடிகிற மாதிரி இருக்குது, நைட்டு வந்துடுது, அடுத்து விடிகிற மாதிரி இருக்குது, நைட்டு வந்துடுது. இப்படி எதையுமே நாம் வந்து வாழ்க்கையில் நின்று நிதானமாக வந்து வாழ்ந்துட்டு போகிறோமா அப்படிங்கிறது இல்லை, யாருக்குமே இல்லை. எல்லாருமே வாழ்க்கையோட ஓட்டத்தில் நம்ம ஓடிட்டே இருக்கோம். எல்லாரும் ஓடுறாங்களே அப்படின்னு நாமளும் சேர்ந்து பின்னாடி ஓடணும், இல்லை அப்படின்னா நாம் காணாமல் போயிடுவோம். அப்படிங்கிறப்போ இந்த ஓட்டத்துலேயும் ஒரு அமைதி கிடைக்குது, ஒரு தியான நிலைக்கு நம்மளை கொண்டு போகுது அப்படின்னா இந்த பூஜை அவ்வளவு சூப்பராக இருக்குது. எல்லா சகோதரிகளும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாளையிலேருந்து நீங்கள் இத்தனை நாளும் நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போட்டு தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூஜை பண்ணினாலும் இந்த மாதிரி உட்காந்து பூஜை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து முழு பலனை நம்ம வந்து இப்போ தான் நம்ம வந்து அதை அனுபவிக்கிறோம் அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுச்சு.
நாளை காலைக்கு அந்த எல்லா தீபத்தையும் அஞ்சு முக தீபத்தையும் ஏற்றுனதுக்கப்புறம் அப்படியே உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் வந்து சாங் ஓடிட்டு இருந்தது, சாமி பாட்டு தான் ஓடிட்டு இருந்தது. எல்லாம் அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது பெருமாளுக்கு. அப்படியே அதை கேட்டுக்கிட்டே நான் வந்து உட்காந்துருந்தேன். ஆனால் என்னோடய மைண்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டை தான் வந்து கேட்டுகிட்டே இருந்துச்சே தவிர என்னால் ஒருநிலைப்படுத்தி உட்கார முடியல. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் அந்த பாட்டை கேட்டுகிட்டே அப்படியே நான் வந்து உட்காந்தே இருந்தேன். சரி, மறுபடி டிவி ஓடிட்டு இருந்தது, சவுண்டை ஃபுல்லாக வால்யூம் கம்மி பண்ணிவிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு ஓம் ஓம்னு சொல்லும்போது முழு பலனும் அந்த பிரபஞ்சமே எனக்கு கொடுத்த மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நேற்று ஒரு சகோதரி வந்து இந்த வீடியோவில் நேற்று கொடுத்துருந்தேன் இல்லையா வீடியோ, பிரபஞ்ச அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை பூஜை இப்படி பண்ணுனா போதும் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அது நல்ல வியூஸ் போகுது. அதே போல் கமெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கமெண்ட்ஸ் வருது. அதில் வந்து அந்த ஐயருடைய நேம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதோட அந்த வீடியோவுடைய லிங்க்கு கேட்டிருந்தீங்க. நான் வந்து எந்த ஒரு வீடியோவில் உள்ள லிங்க்குமே என்னோடய சேனலில் கொடுக்கக்கூடாதுப்பா. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வேறு சேனலில் உள்ள லிங்க்கையுமே என் சேனலில் கொண்டாந்து இப்போ நிறைய பேர் வந்து லிங்க்கை வந்து போட்டு விடுறீங்க. லிங்க் வந்தால் நான் வந்து ரிமூவ் பண்ணிவிடுவேன். ஏன் அப்படின்னா லிங்க்கு போடக்கூடாது. நீங்கள் புது சேனல் நீங்கள் ஆரம்பிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து வியூவர்ஸ்க்காக, அதாவது மக்கள் வந்து இந்த லிங்கை தொட்டாங்கன்னா நம்ம சேனலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் போடுவீங்க. அப்படி போடக்கூடாது. அதெல்லாம் வந்து யூடியூப்பில் உள்ள ஒரு ரூல்ஸ் இருக்குது. நம்மளுடைய சேனலுடைய லிங்கே பார்த்தீங்கன்னா நான் எந்த இடத்துலையுமே எந்த ஒரு வீடியோலையுமே நான் வந்து யாருக்குமே கொடுத்துருக்க மாட்டேன். நம்ம சேனலுடைய லிங்கையே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால வந்து அந்த ஐயர் பேசின வீடியோவுடைய லிங்க் கொடுங்கக்கான்னு கேட்டீங்க. லிங்க் கொடுக்கக்கூடாதுமா. அதே போல் அந்த ஐயருடைய நேமும் கேட்டிருந்தீங்க. நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னு வீடியோவில் சொல்கிறோம் அப்படின்னா நல்ல விஷயம் நிறைய பேர் ஓகே நம்மளை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. சில பேர் ஏன் நம்மளை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சில பேருக்கு வருத்தப்படுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் அந்த ஐயருடைய பேருமே நான் சொல்லலை. ஆனால் கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் அந்த ஐயருடைய நேம் சொன்னீங்க. அதே போல் ஒரு சகோதரி வந்து அக்கா நான் இந்த வீடியோ நான் பார்த்தக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாலுமே வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதே போல் நேற்று சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நானுமே வந்து அஞ்சு மணிக்கு வாசல் திறந்துட்டு கோலம் போட போகையில் ரெண்டு பேர் வந்து திருடர்கள் வந்துட்டாங்க. வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக வந்து வண்டியை பக்கத்தில் கொண்டு வந்தாங்க. நான் டக்குன்னு வந்து கதவை மூடிட்டு நான் உள்ளே ஓடி வந்துட்டேக்கா. அதுக்கப்புறம் நான் வந்த உடனே டக்குன்னு வண்டியை திருப்பிட்டு வேகமாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போதே எனக்கு ஒரு பயம் இருந்தது. பெண்கள் ரொம்ப சேஃப்டியாக இருங்க, நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடக்கூடாது. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் ஏரியாவில் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் வெளியில் போங்க. இல்லையா வெளியிலேயே போகாதீங்க, இது மாதிரி பூஜை பண்ணுங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுப்பா. அஞ்சரை மணிக்கு நாம் நாலு மணிக்கு எழுந்திரிச்சாலுமே அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் ஆயிடுது தீபம் வைக்கிறதுக்கு. இன்றைக்கி காலையில் கூட ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்களுடைய வீடியோ பார்த்தேன், நானுமே நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேக்கா, ஆனால் கோலமெல்லாம் போட்டு தீபம் ஏற்றும் போது அஞ்சரை ஆயிடுதுக்கா, உங்களுடைய வீடியோ எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மைதான். நானுமே அதே நிலமையில தான். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அரிபரியாக ஓடிக்கிட்டே இருப்பேன், தீபம் வைக்கணுமே வைக்கணுமேங்கிற அந்த ஸ்பீட்லேயே தான் ஓடி இருப்பேன் ஓடிட்டே இருப்பேனே தவிர தெய்வத்துக்கூட ரொம்ப வந்து மனசு ஒன்றி நம்ம வந்து பேசணும் பேசுகிறோமோ அப்படிங்கிறது உண்மையாலுமே இல்லை. ஏன் அப்படின்னா மற்ற டைம் நம்ம சாமி கும்பிடும்போது இப்போ இவங்கெல்லாம் கிளம்பி போனதுக்கப்புறம் நம்ம வந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றி நம்ம சாமி கும்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்துக்கு கூட நம்ம நேரடியாக பேசுவோம், கொஞ்சம் வந்து அமைதியாக நின்று பூஜை பண்ணுவோம். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைங்கிறப்போ ரொம்ப அரிபரியாக தான் நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம் இத்தனை வருஷ காலமாக. ஆனால் இன்றைக்கி அவ்வளோ ஒரு அமைதி, அவ்வளோ ஒரு நிதானம், அவ்வளோ ஒரு நிம்மதி எல்லாமே வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சாரி இன்றைக்கி செஞ்ச பூஜையில் வந்து எனக்கு கிடைச்சிது. ரொம்ப வந்து கவனமாக இருங்க. எப்போதுமே வந்து பெண்கள் வந்து நகையெல்லாம் போட்டுட்டு வெளியில் போகாதீங்க. ஏதாவது ஒரு சிம்பிளாக ஒரு நம்ம கல்யாணம் பண்ண பெண்களாக இருந்தால் ஒரு நூல் கயிறு போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் ஏதாவது ஒரு கவரிங் செயின் கூட போக போடாதீங்க. ஏன்னா வந்து அதை கூட தங்கம் நினச்சி நம்மளை வந்து கழுத்தோடு இழுக்கிற காலங்கள்லாம் இந்த காலத்தில் வந்து இருக்குது. அதனால் ரொம்ப வந்து கவனமாக இருங்க. ஏன்னா தங்கத்துடைய ரேட்டு அதிகமாக அதிகமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கவே இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருங்க, வெளியிலே போகாதீங்க. ஆள் நடமாட்டம் வந்ததுக்கப்புறம் வெளியே போங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து நாலு மணிக்கு நாலே காலுக்கு நான் உட்காந்தேன்னா அஞ்சே காலுக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் கிச்சன் வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு வெளியில் போய் பார்த்தேன். இருட்டாக இருந்தது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி எரியக்கூடிய லைட்டுமே எரியல. சரி ரொம்ப இருட்டாக இருக்குது, வெளியில் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு, ஃபேமிலி ஃப்ரெண்டு தான், அவங்க வந்து முஸ்லீம், அவங்க வந்து நோன்பு இருப்பாங்க இந்த நேரத்தில். அதனால அவங்கெல்லாம் எந்திரிச்சிடுறாங்க நேரத்தில். இன்னொன்று நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இப்போ குடியும் வந்துட்டாங்க ஒருத்தர். முதல்ல சும்மா பூட்டி இருந்தது, இப்போ குடியும் வந்துட்டாங்க. அதனால் பயம் இல்லை. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த லைட் எரியாதனால வெளியில் போய் கூட்டுறதுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து பயம் இருந்தது. அதுக்காக நான் மற்ற வேலைகளெல்லாம் கிச்சனில் உள்ள வேலைகள்லாம் முடிச்சுட்டு அரிசி ஊற வச்சுட்டு தூங்கி எந்திரிச்சு வந்தோடனே அரிசி ஊற வச்சுட்டு தான் அந்த பூஜையை செய்ய உட்காந்தேன். அதுக்கப்புறம் அரிசியும் ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சா நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பாட்டை வந்து அடுப்பில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் வாசல் கூட்டி கோலம் போட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நிலைவாசலுக்கிட்ட கோலம் போட்டு தீபம் ஏற்றி துளசி மாடத்தெல்லாம் கழுவி விட்டு துளசி மாடத்துக்கு மஞ்சள் பூசி மங்களகரமாக வந்து அங்கேயுமே வந்து கோலம் போட்டுட்டு இன்றைக்கி துளசி மடத்துக்கு காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து லக்ஷ்மியுடைய லக்ஷ்மி ஜெயந்தின்னு ஒரு நாள். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள். எல்லாருமே வந்து பூஜை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா காலையில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை எதாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிவர்த்தியாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம நம்பிக்கையோடு செய்ய செய்ய அதில் வந்து நம்மளுக்கு முழு பலன் வந்து கிடைக்கும். அதனால நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்புறம் ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா எங்கள் மாமனார் வந்து தவறிட்டாங்க, நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக செய்யலாம்ப்பா. இதுக்கு வந்து எந்த ஒரு தோஷங்களுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. முப்பது ஆயிடுச்சு அப்படின்னா கோவிலுக்கு கூட நம்ம வந்து போகலாம். ஏன்னா மலை ஏறக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது மலை மேலே இருக்கக்கூடிய தெய்வங்களை போய் நம்ம ஏறி பார்க்கக்கூடாது, அதுக்கு ஒரு வருஷம் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் உள்ள கோவிலுக்கெல்லாம் அந்த முப்பது சென்ற உடனே நம்ம வந்து போய் சாமி கும்பிட்டு வரலாம், ஒன்றும் தப்பில்லை. இது நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் நம்ம வந்து பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நம்ம முன்னோர்களையும் நினச்சி தான் இந்த பூஜைகள்லாம் பண்ணுவோம். அதனால் தாராளமாக வந்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தாராளமாக கும்பிடுங்க. சங்கீதா அப்படிங்கிற ஒரு சகோதரி வந்து, அக்கா நம்ம இந்த பூஜை பண்ணும்போது மந்திரம் சொல்லி தான் பூஜை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம் சிஸ்டர், அந்த ஐயர் வந்து ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை வந்து அடி வயிற்றுலேருந்து சொல்ல சொன்னாங்க. நான் இப்போ அதைத்தான் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். உங்களுக்கு காதில் கேட்கும்னு நான் நினைக்கிறேன். அதையே நீங்கள் சொல்லுங்கள், ஓம் ஓம்னு அப்படியே மெதுவாக சொல்லிட்டு உட்காந்துருங்க. அதுவே வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சக்தியை கொடுக்குது, அவ்வளோ ஒரு ஈர்ப்பை கொடுக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வீடியோக்காகலாம் வந்து பேசவே கிடையாது. அப்படியே ஆத்மார்த்தமாக நம்மளுடைய உடலும் சரி, உள்ளமும் சரி, மனமும் சரி அவ்வளவு நல்லா இருக்குது. செஞ்சு பாருங்கள். மன அமைதினா அப்படி ஒரு அமைதி, அவ்வளோ ஒரு தியானம். அதே போல் ஒரு சகோதரி சொன்னாங்க, அக்கா காலையில் இந்த பூஜை பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எக்ஸசைஸ்லாம் பண்ண வேண்டாமா, நம்ம ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. இது நம்ம எக்ஸசைஸ் பண்ணி வாக் போகிறத விட இது ரொம்ப நல்லா இருக்குது உடம்புக்கு. செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து செய்வீங்க. இந்த தியானத்தை பற்றிலாம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்கப்பா, நானுமே நிறைய வீடியோஸ் கேட்டிருக்கேன். ஆனால் அந்த தியானம் பண்ணுறவங்களுடைய முக அமைப்பை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ரொம்ப ஏஜ் ஆகி ஆயிருப்பாங்க, அதாவது தலைமுடி எல்லாமே நரைச்சிருக்கும். ஆனால் அவங்களுடைய முகமாக இருக்கட்டும், உருவ அமைப்பாக இருக்கட்டும், எங்கேயுமே ஒரு சுருக்கம் இருக்காது. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. முகம் வந்து அவ்வளோ இளமையாக இருக்கும், உடல் அமைப்பே வந்து இளமையாக இருக்கும். ஆனால் வந்து ஏஜாக ஏஜாக இருப்பாங்க, ரொம்ப வந்து வயசானவங்களாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தியானம் வந்து அவ்வளோ ஒரு நம்மளுக்கு இளமையை கொடுக்கும் அப்படின்னு நான் இன்றைக்கி தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ ஒரு அமைதி கிடைக்குது, அவ்வளோ ஒரு மன நிறைவு கிடைக்கிது. செஞ்சு பாருங்கள். நாளையிலேருந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை இது மாதிரி செஞ்சு பாருங்கப்பா. உண்மையாலுமே நிறைவான பூஜை, ரொம்ப ரொம்ப நிறைவான ஒரு பூஜை.
ஒன்றுமே இல்லை. இப்போ நான் எந்திரிச்சு எப்படி பண்ணியிருக்கணும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், யாரோட சத்தமும் இல்லாமல், அந்த இயற்கையோட சத்தத்தை மட்டும் காதில் கேட்டுட்டு நம்ம ஓம் ஓம்னு சொல்லும்போது, அந்த தீப ஒளியை பார்த்து சொல்லும்போது அப்படியே நம்ம வந்து பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அவ்வளோ ஒரு அமைதி கிடைக்கிது. ரொம்ப ரொம்ப உடம்பை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்குது. இப்போ நான் நாலு மணிக்கு எந்திரிச்சேன் அப்படின்னா நான் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்போ அவ்வளோ சுறுசுறுப்பாக உடம்பை வந்து வச்சுக்குது. நம்ம ஏழு மணிக்கு எந்திரிச்சா கூட இவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்போமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சு இந்த பூஜையை செஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி இளமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஒரு துடிதுடிப்பாக நம்ம வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்குது. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. செஞ்சு பாருங்கள். அதே போல் சத்யா பாய்சன் அப்படிங்கிற ஒரு ஐடி, சத்யா பாய்சன் தான் நினைக்கிறேன், அந்த மாதிரி தான் எனக்கு படிக்க வருது. ஆனால் பேர் சத்யா, ஓகேவா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அக்கா இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிய பிறகு மலையேற்றிய பின்னர் சிறிது நேரம் தூங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கூடாது. ஏன் தூங்கணும்? நம்ம வந்து பூஜை பண்ணிட்டோம், நீங்கள் தூங் உங்களுக்கு தூக்கம் வராது. ஏன்னா மைண்ட் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும், உடம்பு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படிங்கிறப்போ அந்த சோம்பேறித்தனம் உங்களுக்கு போகாது. அப்படியே தெய்வத்துக்கிட்டே நம்ம நேரடியாக பேசிட்டு வந்த ஒரு happy, ஒரு சந்தோஷம் வந்து அப்படியே நம்மளை வந்து துள்ளி குதிக்க வச்சுட்டு இருக்கோம். அவ்வளவு வந்து இயங்க வைக்கிது, ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிது. தூங்க வேண்டாம். மலையேற்றின பின்ன போய் தூங்குறதுக்காக நம்ம இந்த பூஜையெல்லாம் செய்ய வேண்டாம். அடுத்து ஏதாவது வேலைகள் இருந்தது அப்படின்னா செய்யுங்க. ஒரு பத்து பதினோரு மணி போல். அதுக்கப்புறம் நம்மளால் தூங்காமல் இருக்கவே முடியாதுப்பா, ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டயர்ட்னஸ், அந்த சோம்பேறித்தனம் வரும். அதனால் வந்து ஒரு பத்து பதினோரு மணி போல் போய் தூங்கிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க என்ன அப்படின்னா, அக்கா நான் வேலைக்கு போகிறேன், இப்போ இந்த பூஜையை செஞ்சு முடிச்சுட்டு நான் திரும்ப போய் நான் குளிச்சுட்டு கிளம்பி போகலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக செய்யலாம். அந்த ஐயரே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தீபம் ஏற்றி நீங்கள் வந்து அப்படியே வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வேண்டுனதுக்கப்புறம் தீபத்தை வந்து மலை ஏற்றிட்டு போய் வாசல் தெளித்து கோலம் போடுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால் வாசலே தீபத்தை மலை ஏற்றிட்டு வாசலே தெளிக்கும் போது நம்ம குளிச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, தாராளமாக குளிக்கலாம். செஞ்சு பாருங்க. அதே போல் பரிமளம் பரிமளம் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அந்த சிஸ்டர் கேட்டிருக்குது என்ன அப்படின்னா, நாம் வந்து பூஜை பண்ணும்போது ஏதாவது ஒரு வேண்டுதல் தான் வச்சுக்கணுமா அப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலப்பா. நான் வந்து எனக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் நான் கேட்பேன். அது எப்போ நடந்தாலும் சரி, இப்போ நடந்தாலும் சரி, இல்லை லேட்டாக நடந்தாலும் சரி, எப்போ வேணாலும் அது நடக்கட்டும், ஆனால் நான் கேட்பேன். அதனால நான் எல்லாமே நான் கேட்டுக்குவேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கோங்க, நான் வந்து கட்டாயப்படுத்தலை. அதே போல் சுபாசினி சுபாசினிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, வணக்கம் சிஸ்டர், பூஜை முடிஞ்சு விளக்கு மலையேற்றி விட்டு பிறகு குளித்து விட்டு மறுபடியும் விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக ஏற்றலாம் சிஸ்டர். இதெல்லாம் வந்து நம்ம இப்போ அந்த டயத்தில் நம்ம ஏற்றுறோம். ஒரு ஒரு முகூர்த்த நேரம் இருக்குது, அந்த முகூர்த்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் நாம் வந்து எதுவுமே செய்யக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த நேரத்தில் நாம் வந்து அந்த நேரத்துக்கு தகுந்த விளக்கை ஏற்றி முடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எப்போதும் போல் நம்ம குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மறுபடியும் நாம் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். அதே போல் உமாதேவி அப்படிங்கிற ஐடியிலேருந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சிஸ்டர் நம்ம விளக்கு ஏற்றி அந்த ஆயில் மிச்சம் இருந்தால் மறுபடியும் அந்த அதாவது அதே மறுநாள் ஏற்றலாமா, இல்லை வந்து விளக்கு க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக நெய் விட்டு ஏற்றணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லை சிஸ்டர். நம்ம வந்து இப்போது இந்த வாரம் நம்ம வியாழக்கிழமை நம்ம வந்து விளக்கெல்லாமே வந்து விளக்குவோம் இல்லையா? வியாழக்கிழமையிலேருந்து மறு வியாழன் வரைக்கும் திரி இருந்தாலும் நம்ம மாற்ற தேவையில்லை, ஆயில் இருந்தாலும் நம்ம வந்து மாற்ற தேவையில்லை. இருக்கிறதுல அப்படியே நம்ம வந்து ஊற்றிட்டு அப்படியே நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தப்பெல்லாம் கிடையாது. நாம் எல்லாமே அப்படி தானே வளர்ந்து வந்தோம். இப்போ நம்ம அம்மா காலத்துலலாம் என்ன தினமுமா ஆயில் மாற்றிட்டு இருந்தாங்க, தினமுமா திரி மாற்றிட்டு இருந்தாங்க, அப்படியெல்லாம் இல்லை. விளக்கு கழுவும் போது மாற்றுவாங்களே தவிர புதுசாக நம்ம வந்து மறுபடியும் விளக்கு கழுவிட்டோம் அப்படின்னா அது வந்து புது விளக்கு தான். மறுபடியும் அதில் போய் நம்ம ஏற்கனவே வச்சுருந்த ஆயிலை வந்து ஊற்றி தீபம் ஏற்றக்கூடாது. அந்த ஆயிலை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து நம்ம தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த ஆயிலை ஊற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். அப்போ வந்து அந்த பழைய திரியவோ இல்லை பழைய எண்ணெயவோ ஊற்றி நம்ம வந்து தீபம் வைக்கக்கூடாது. அதனால் இருந்தது அப்படின்னா வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம அதிலேயே தீபம் ஏற்றிக்கலாம். அதே போல் அதே உமாதேவி சிஸ்டர் தான் கேட்டிருக்காங்க, ஹாய் சிஸ், மூணு முப்பதுக்கே விளக்கு ஏற்றலாமா, நெய் விளக்கு ஏற்றணுமா, அஞ்சு விளக்கு ஏற்றணுமா, I am from Malaysia sis அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களால் நெய் வந்து வாங்கி ஏற்ற முடியும் அப்படின்னா நெய் விளக்கு ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா சாதாரண நல்லெண்ணெயே போதும், அதுவே வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அஞ்சு விளக்கு ஏற்றணுமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக காலையில் நம்ம ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து அந்த பிரபஞ்சத்துக்காக தான் பூஜை பண்ணுறோம். அதனால் அஞ்சு விளக்கு ஏற்றி வந்து பூஜை பண்ணுங்க, அதுதான் நல்லது. இப்போ நான் வந்து ஒரு மணி நேரம் இந்த தீபம் எரியுது அப்படின்னா அந்த தீபம் நிறையவே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இன்னொன்று, இந்த பிரபஞ்சத்துக்கு நாம் வந்து பூஜை பண்ணும்போது, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது மண்ணகல் விளக்கில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, இன்னும் அதீத சக்தி கிடைக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நான் இந்த கலச விளக்கே பார்த்தீங்க அப்படின்னா இது மண்ணால் செஞ்ச கலச விளக்கு தான். அதனாலேயே நான் அதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறேன். எங்கே பார்த்தாலும் அந்த விநாயகர்கிட்டே பார்த்தாலும் கீழே வந்து ஒரு அழகான ஒரு விளக்கு தான் இருக்கும். அதோட டிசைனே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனாலும் அந்த விளக்கு வைக்கக்கூடியதுக்குள்ளே நான் வந்து ஒரு மண்ணகல் விளக்கு தான் வச்சுருப்பேன். வச்சு அதில் தான் நான் வந்து தீபம் ஏற்றுறேன். அதே போல் நம்மளுடைய நிலைவாசலையும் மண் விளக்கில் தான் நான் வந்து தீபம் ஏற்றுறேன். அதே போல் நம்மளுடைய மேலே இருக்குது இல்லையா மாட விளக்கு, அதுலேயுமே வந்து மண் விளக்கு தான். துளசி மாடத்துக்கிட்டேயும் மண் விளக்கு தான். என்னோட குலதெய்வத்துக்கிட்டையும் மண் விளக்கு தான் வச்சுருக்கேன். நான் வந்து வெள்ளியில் விளக்கு வச்சுருக்கேன், பித்தளையில் விளக்கு வச்சுருக்கேன். தேவைப்பட்டது அப்படின்னா வெள்ளியை எடுத்து வச்சு நான் வந்து விளக்கு ஏற்றுவேனே தவிர மற்ற எல்லா நேரமுமே வெள்ளியை விட பித்தளையை விட நல்ல ஒரு அதீத சக்தி இருக்குது அப்படின்னா அது மண் விளக்குக்கு தான் இருக்குது. அதனால் குலதெய்வத்துக்கெலாம் எப்போதும் நம்ம வீட்டில் மண் அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. மண் அகல் விளக்கிலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல் ரேவதி அப்படிங்கிற ஒரு சகோதரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நானும் குளிக்காமல் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலாமா என்று யோசித்தேன் சிஸ்டர். உங்கள் வீடியோ பார்த்தேன் பார்த்தேன் சிஸ்டர். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். என் மனதில் நினைத்ததை அப்படியே சொன்னீங்க. கோடான கோடி நன்றி சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் அப்படியே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். நான் எதுலேயுமே இதில் மிகைப்படுத்தும் பேசலை, இல்லை வந்து அதை மறைச்சும் நான் பேசலை. எனக்கு என்ன தெரியுதோ, நான் எங்கெல்லாம் என்ன விஷயங்களை நான் கற்றுக்கிறேனோ அதை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். அதை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். அதனால தான் நான் வந்து முழுமையாக ரொம்ப ஹானஸ்ட்டாக என்னோடய வீடியோவில் வந்து நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். எனக்கு நேற்று வந்து கமெண்ட்ஸ்லேயே ரொம்ப பிடிச்ச ஒரு கமெண்ட்ஸ் அப்படின்னா இந்த ஒரு கமெண்ட்ஸ் தான். வாடிப்பட்டி சமையல் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து அருமையான பதிவுப்பா, என்ன மாதிரி வயசானவங்களுக்கு பயனுள்ள பதிவு. கொஞ்ச நாளாக தான் பார்க்கிறேன், மிக அருமையாக இருக்கிறது. அழகாக பேசுகிறீங்க, கோலங்கள் அழகாக போடுறீங்க, வீட்டை அழகாக கோவில் மாதிரி வச்சுக்கிறீங்க. உங்கள் குரல் அப்போலோ டாக்டர் வாணி மேடம் மாதிரி வாணி மேடம் பேசுவது போல் இருக்குப்பா, வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. உங்களை மாதிரி அம்மாக்கள் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுறதா மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நான் நினைக்கிறேன். கடவுளுடைய அனுகிரகமாக நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவு நான் நேற்று கொடுத்துருந்த பதிவு உண்மையாலுமே வயசானவங்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான். ஏன் அப்படின்னா வயசானவங்களாம் வெளியில் போகிறதுக்கே பயந்துக்குவாங்க. வெளியில் போய் அவங்க இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால முடியாது. இப்போ நம்மளுக்கு வயசு இருக்குது, அதனால ஓடி ஓடி நம்ம வேலைகள் செய்கிறோம். ஆனால் வயசானவங்கனால மூணு மணிக்கு எந்திரிச்சா கூட கண்டிப்பாக கோலம் போட்டு எல்லா தீபம் வச்சு வந்து உட்காரணும் அப்படின்னா முடியாத ஒரு காரியம்தான். நம்ம வந்து ஒரு மணி நேரம் இருக்குல்ல, ரெண்டு மணி நேரம் இருக்குல்ல அப்படின்னு நம்ம டைமை வந்து கணக்கு பண்ணி தான் நம்ம வேலை செய்வோம். ஆனால் அந்த டைம் அவ்வளோ ஸ்பீடாக ஓடிட்டு இருக்கும். அந்த டயத்தில் கரெக்டாக வந்து தீபம் ஏற்ற கொஞ்சம் லேட் ஆக தான் செய்யுது. அதனால் வயசானவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தான். அதனால் எல்லாருமே வந்து நேற்று கொடுத்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இன்றைக்கி நான் பேசியிருக்க இந்த வீடியோவுமே எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், நான் வந்து பூஜை வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். காலையில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உட்காந்து அந்த ஓம்ங்கிற அதீத சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை இந்த பிரபஞ்சமே கேட்குற மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக அமைதியாக என்னோடய பூஜையை முடிச்சிட்டேன். கண்டிப்பாக நாளையிலேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணுங்கிறவங்க பயமே இல்லாமல் நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி ஒரு மெடிடேஷன் மாதிரி தான் இருக்குது இது. உண்மையாலுமே வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. அதனால் தொடர்ந்து இது மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் கொடுங்க. இதில் ஏதாவது நிறைகள் குறைகள் அப்படி ஏதாவது இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களாக இருந்தது அப்படின்னாலும் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன், தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நான் வந்து அதை தெரிஞ்சுக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டில் தான் நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் வந்து எல்லா பக்கமும் போய் சேரும். அடுத்த ஜென்ரேஷன் வந்து இதை தெரிஞ்சுக்குவாங்க. அதனால் கண்டிப்பாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப் குரூப் இவங்களுக்கு எல்லாமே வந்து நம்மளுடைய சேனலில் உள்ள வீடியோஸை வந்து பார்க்கும்போதே ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல் நான் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களையே நீங்கள் வந்து திரும்ப வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. வீடியோவை பார்த்த உடனே வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை போடாதீங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.